Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த ஒரு சீரியல் வந்து வர சண்டேவோட முடிய போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மண்டே என்ன பண்ண போகிறாங்க, திங்கக்கிழமையிலேருந்து என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்ற கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்கும். புதுசாக ப்ரமோ லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில் இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, நம்மளோட மாரி சீரியல் இருக்கு இல்லையா, 6 o'clock வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சீரியல் வந்து 6 to 7 o'clock 1 hour special எபிசோடாக டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதாவது ஆஃப் அன் அவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி டெலிகாஸ்ட் ஆக போகுது. அடுத்த புது ப்ரமோ வர வரைக்கும் இந்த சீரியல் வந்து 1 hour ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் ஆக போகுது. இது மாரி சீரியல் ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாகவே மாரி சீரியலும் டிஆர்பியில் நல்லா சூப்பராக தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த 1 hour episode வந்து இன்னுமே பூஸ்டப் பண்ணுற மாதிரி சீரியலோட டிஆர்பிக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இன்னொன்று என்னென்னா, என்ன சீரியல் வந்து அந்த ப்ரைம் டைமில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் ஓடிட்டு இருந்த டைமுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வரப்போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாரோட மனசுலேயும் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்னு. நிறைய சீரியல்ஸ் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. நம்ம ஜீ தமிழ்லையுமே ஒன் பை ஒன்னாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.